நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் தமிழ் இசையை பத்தி. இசையினால எல்லாருக்கும் மனசுல ஒரு சந்தோஷம் பொங்குறத பார்க்க முடியுது. மனுஷன் வந்து நாகரிகம் அடைந்ததற்கான ஒரு அடையாளமாக இன்னைக்கு இசை பார்க்கப்படுகிறது. ஒரு பண்பாட்டு கூறாகவும் ஒரு நாகரிகத்தின் அடையாளமாகவும் இசை இன்று பார்க்கப்படுகிறது. இசை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி ஒலியை பத்தி பேசுறது நல்லது. எல்லாருக்குமே தெரியும், காற்றின் அதிர்வு ஒலி அப்படின்னு. மனுஷனோட வாழ்க்கைக்கும் அவனோட வளர்ச்சிக்கும் ஒலி ரொம்ப ரொம்பவே முக்கியம், அவசியம். இந்த உலகத்துல ஒலியை பயன்படுத்தாத உயிரினங்கள் நிறைய இருக்கு. அதனோட வாழ்க்கைக்கு, அன்றாட நிகழ்வுக்கு ஒலி தேவைப்படுறதே இல்லை. பாம்புகளை போல அதுக்கு காதுகளும் இல்லை. ஆனா மனுஷனுக்கு அப்படி இல்லை. ஒலி நம்ம பல வகையில பயன்படுத்துறோம். ஒரு உணர்வாக, ஒரு மொழியாக, இசையாக சொல்லிக்கிட்டே போகலாம். என்னைக்கு தன்னோட எண்ணங்களை ஒலியாக்கி அதை மொழியாக்கி ஒரு மனிதன் தான் கண்டுபிடிப்புகளையும் அறிந்தவற்றையும் இன்னொரு மனிதனுக்கு ஒலி மூலம் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு அவனுக்கு சொல்லினானோ அல்லது கூறினானோ விளக்கினானோ அன்னைக்கே அவன் வளர்ச்சி துவங்கிவிட்டது, மாபெரும் எழுச்சி துவங்கிவிட்டது அப்படின்னு தான் சொல்லணும். தன் அறிவை மொழி என்ற கருவி மூலம் அவன் பகிர்ந்து கொள்ள துவங்கிய போது அவன் மாபெரும் வளர்ச்சி துவங்கிவிட்டது என்று வரலாற்று அறிஞர்கள் சொல்றாங்க. அதே போலதான் ஒலி ஒரு உணர்வா நமக்கு பயன்படுது. ஏதாவது சத்தத்தை கேட்ட உடனே மூளை நமக்குள்ள ஒரு பயத்தை உருவாக்கி நம்மை விழிப்படைய செய்து ஒடுங்கிக் கொள்ளவும் பாதுகாத்துக் கொள்ளவும் நம்மளை தூண்டுது. மூணாவது இசையா அது நமக்கு பயன்படுது. மிருகத்தன்மையிலிருந்து மனிதத்தன்மைக்கு மனுஷனை மாத்துறது இந்த இசை. பழங்காலத்துல இசை எப்படி உருவாச்சு, அது யார் முத முதல்ல இசை என்று அறிஞ்சது அப்படின்னு நம்ம தேடி போனோம்னா அதற்கான விடை ரொம்ப ரொம்ப துண்மையானது, கிடைக்கக்கூடிய வகையில் அது இல்லைன்னு தான் சொல்லணும். எந்த ஒலி நமக்கு இசையா தோணுது அப்படின்ற கேள்விக்கு ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு பதில் இருக்கும். மனசு அழகா இருக்கிற மனுஷனுக்கு இந்த உலகமே இசையா தான் கேட்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீர் மேல விழுற அந்த மழை துளி கூட இசையா தான் கேட்கும். அதே போல நம் மனசுல உன்னதமான உணர்வுகளை எழுப்புகின்ற எல்லா ஒலியுமே இசைதான். மனசுல தொடர்ந்து எண்ணங்கள் எழுந்து வந்துகிட்டே இருக்கு. ஒரு சந்தோஷமான காட்சிகளை நம்ம பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சியான ஒரு எண்ணம் மனசுல எழுந்து வந்து மனசை ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில அதிரச் செய்யுது. அது மன அதிர்வு அல்லது மன உணர்வு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சோகமான காட்சியை நம்ம பார்க்கும்போது மனசு பாரமாகுது. ஏன்னா அந்த சோகமான காட்சிக்கு இணையாக மனசு அதிர்வுறுகிறது. அதே அதிர்வை ஒரு இசைக்கலைஞன் ஒரு இசைக்கருவியை கொண்டு மீட்டும் பொழுது எந்த ஒரு காட்சி புலனும் இல்லாமல், எந்த ஒரு காட்சியும் இல்லாமல் ஒலியை கொண்டே நம்மை துக்கப்பட செய்ய முடியும், வேதனைப்பட செய்ய முடியும், அல்லது சந்தோஷின் உச்சத்திற்கு கொண்டு செல்ல முடியும்.
ஒரு வயலின் கலைஞன் வாசிக்க வாசிக்க கதறி அழுகின்ற நிலை கூட நாம் செல்ல முடியும். இசைங்கிறது அதுதான், அந்த அதிர்வு தான். வெறும் மன எழுச்சிக்கு மட்டும்தான் இசை தேவைப்படுதா அப்படின்னு கேட்கும்பொழுது, நம்மோட இந்த இந்திய நாட்டில், பாரத நாட்டில் வெறும் மன எழுச்சிக்காகவும் கொண்டாட்டங்களுக்காகவும் மட்டுமே இசை பயன்படலை. அது ஆன்மாவை உணரவும், கடவுளிடம் அருகே செல்லவும் அல்லது ஞானத்தை முக்தியை அடையவும் இங்கு பயன்படுத்தப்படுகிறது. இசை மட்டுமல்ல, எல்லா கலைகளும் ஞானத்தை நோக்கி தான் நம்மளை கூட்டிக் கொண்டு செல்கிறது. அதன் வழியிலே இன்னைக்கு ஒரு சிறிய அறிமுகமாக தமிழ் இசையை இந்த உரையின் மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்தலாம் என்பதே எனது நோக்கம். இன்னைக்கு நாம தமிழ்நாடு அப்படின்னு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு நிலப்பரப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல தான் உருவாச்சு. ஆனா முன்பு பழங்காலத்துல இந்த தமிழ் நிலப்பரப்பு மிகப்பெரியது. சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஆண்ட அந்த பெரும் நிலப்பரப்பு அப்படிங்கிறது தென்னகத்தில் இந்த புறம் முழுவதுமாக அது தமிழ் நிலப்பரப்பாக தான் அடையாளம் காணப்பட்டது. அப்படி அந்த தமிழ் நிலப்பரப்புல மூன்று விதமான இசை மரபுகள் தோன்றி வளர்ந்தது. அதில் முதலாவதாக சடங்கியல் இசை அப்படின்னு சொல்லப்படுகின்ற பழங்குடிகளுக்கு இடையே புழங்கிய ஒரு இசை மரபு. நம்ம இன்னைக்கு ஒன்னா தமிழர்கள்னு நம்ம ஒட்டுமொத்தமாக அடையாளப்படுத்திக் கொள்றோம். ஆனா பழங்காலத்துல நம்ம மிகப்பெரிய இனக்குழுக்களாக அல்லது சிறிய சிறிய இனக்குழுக்களாக பிரிந்து கிடந்தோம். ஒவ்வொரு இனக்குழுக்கும் அல்லது ஒவ்வொரு பழங்குடி மக்களுக்கும் ஒரு தெய்வம். அந்த தெய்வத்து முன்னாடி ஆடக்கூடிய நடனத்திற்கு இசைக்கப்பட்ட இசை வடிவம் சடங்கியல் இசை வடிவம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு இசை வடிவம். இது மெல்ல மெல்ல வளர்ந்து அதனோட மேம்பட்ட வடிவமாக நாட்டார் இசை அப்படின்ற ஒரு இசை மரபு உருவாச்சு. இன்னைக்கு நாம சொல்லக்கூடிய நாட்டுப்புற கலையின் ஒரு அங்கமாக இந்த நாட்டார் இசை இருக்கு. நம்ம நிலப்பரப்பை நாலு விதமா பிரிச்சிருக்கோம். இந்த நாலு விதமான நிலப்பரப்புக்கும் வாழ்வியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெவ்வேறானது. அதிலும் முக்கியமா நெய்தல், மருதம், முல்லை, இது மூணு நிலப்பரப்பு தான் தமிழகம். பாலை நமக்கு கிடையாது. கடலும் கடலும் சார்ந்த மக்களுக்கு, நெய்தல் மக்களுக்கு இசை வடிவம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவரோட வாழ்வியலை பார்த்தீங்கன்னா காத்திருப்பும் தாபமும் துக்கமும் நிறைந்தது. கடலுக்கு போற மனுஷன் திரும்பி வருவானா இல்லையான்னு சொல்லிட்டு எந்த உறுதியும் கிடையாது. ஒரு தத்துவம் நிறைந்த வாழ்க்கையாக, துயரம் நிறைந்த வாழ்க்கையாக அவங்களோட வாழ்க்கை இருக்கு. அதே நேரத்துல பெரும் மீன்களோடு கரையேறுகின்ற அந்த மீனவர் கூட்டம் ஒரு பெரும் களியாட்டத்திற்கும் தயாராகிறது. ஒரு கிராமத்தில் ஒரு படகு வந்து கரையேறுகிறது என்றால் அந்த கிராமம் முழுவதும் யார் வேண்டுமானாலும் அந்த மீன்களை தன் வீட்டு உபயோகத்திற்காக எடுத்துச் செல்லலாம். அதற்கு விலை கிடையாது. அவர்களுக்கென்று ஒரு தனியான வாழ்வியல். அதை பேசுகின்ற இசை அவர்களுக்கு தனியான இசை. அதன் பாடுபொருள் அந்த மக்களின் வாழ்வியல். ஒரு மீனவ மக்களின் இசை வடிவம் எதிலிருந்து வருகிறது என்றால் அவர்கள் தொழில் சார்ந்துதான் வருகிறது. பேசு பொருள் அவர்களான வாழ்வியலிருந்து வருகிறது. அந்த பாடலின் இசையின் தாளக்கட்டு, அவர்கள் போடும் துடுப்பொலி, அந்த துடுப்பிற்கான இடைவெளி அதிலிருந்து உருவாகிறது. அதன் பாடலின் ராகத்தின் அமைப்பு பார்த்தீங்கன்னா கடல் காற்று வீசும்போது ஏற்படுகின்ற ஒரு ரீங்கார ஒலியாக இருக்கிறது. கொண்டல் அப்படின்னா தென் பகுதியிலிருந்து மேற்காக வீசுகின்ற காற்று. அந்த காற்றின் இசை அவங்களோட இசையில் சேர்ந்து விளையாடுகிறது. அடுத்ததாக பார்த்தீர்களா வேளிர் மக்கள், விவசாய மக்கள், இவர்களோட வாழ்க்கை முற்றிலுமாக வேறானது. அதே போல அவர்கள் இசை வடிவம் முற்றிலும் வேறானது. அவர்களோட பாடுபொருள் என்ன என்றால் வேளாண்மையும் அதை சார்ந்த தொழிலும் அதை சார்ந்த வாழ்வியலும் அந்த பாடலில் ஒலித்து கொண்டே இருக்கும். அவர்களுக்கான தாளக்கட்டு எங்கிருந்து கிடைக்கிறது என்றால் நாற்று நடும்போது ஒவ்வொரு நாற்றுக்கும் ஒரு கால இடைவெளி இருக்கிறது நடுவதற்கு. அதே போல உரல் குத்தும் போது, நெற்போர் அடிக்கும் பொழுது அதிலிருந்து உருவாகின்ற தாளக்கட்டு தான் அவர்களின் பாடல்களின் தாளக்கு. வயல்வெளியில் வேலை செய்கின்ற ஒரு தாய்மார் வயலின் ஓரத்தில் இருக்கின்ற மரத்தில் தொட்டில் கட்டி தனது குழந்தையை தூங்க வைத்துவிட்டு வயலில் இறங்கி வேலை செய்வார். குழந்தை அழுதால் ஓடிப்போய் சென்று அந்த தொட்டிலை ஆட்டி விடுவார். அந்த தொட்டில் சென்று வருகின்ற கால இடைவெளி தாலாட்டு பாடலின் தாளக்கட்டாக அமைகிறது. சிறு உமை அப்படின்ற ஒரு சிறிய பறைய அவங்க நெல் வயல் அறுவடைக்கு முன்னாடி அந்த வயலை சுற்றி அடித்து கொண்டே செல்கிறார்கள். ஏன் அப்படின்னு பார்த்தா அந்த வயல்ல எண்ணற்ற உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும். சிறிய எலி முதல் குருவிகள் முதல் பூச்சிகள் முதல் பாம்புகள் முதல் தவளைகள் அனைத்தும் கதிர் முற்றி அறுவடைக்கு தயாராக அறுக்கப் போகும் முன் நாள் இந்த சிறு உமை அப்படிங்கிற ஒரு பறைய அந்த வயல்களுக்கு சுற்றி அடித்து கொண்டே வருவார்கள். அந்த ஒலியை கேட்டு அதிலிருந்த உயிரினங்கள் வெளியேற வேண்டும் அப்படின்னு அவன் நினைப்பாங்க. குருவிகள் முட்டையிட்டிருக்கலாம். வயலில் இறங்கி அறுவடை செய்கின்ற ஆட்கள் அதை மிதித்து விடாமல் இருக்கவும், பறவைகளை உயிரினங்களை வெளியே செல்லுங்கள் அப்படின்னு அறிவிக்கக்கூடிய ஒரு பறை ஒலியாக, ஒரு இசையாக அதை வாசித்து கொண்டே வருவார்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அவர்களுடைய இசையை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அறுவடை காலம் முடிந்து சித்திரை மாதம் அவர்கள் வெயில் காலங்களில், மழை இல்லாத காலங்களில் தனக்கான திருவிழாக்களை அவர்கள் உருவாக்கி கொண்டு அந்த திருவிழாவிலும் இசையை உருவாக்கி அதில் கொண்டாட்டங்களை நிகழ்த்தினார்கள். அடுத்ததாக மலையும் மலையை சார்ந்த மக்களின் இசையில் பார்த்தீர்களானால் அந்த காட்டின் இடைவிடாத ரீங்காரம். ஒரு காட்டுக்கு நடுவில் நீங்கள் நின்றால் அது நிசப்தமாக இருக்காது. எண்ணற்ற உயிரினங்கள், சிறு சிறு உயிரினங்கள் சத்தத்தை ஒலியை எழுப்பிக் கொண்டே இருக்கும். அது அனைத்தும் சேர்ந்து காட்டின் அந்த மாபெரும் காட்டின் ஒட்டுமொத்த இசையாக ஒலிக்கும். அவர்கள் பறையை முதன் முதலில் விலங்குகளை விரட்டவும் அவற்றிலிருந்து பாதுகாக்கவும் தான் பயன்படுத்தினார்கள். அதிலிருந்து மேம்பட்டு அவர்களுக்கான இசை உருவாகி பறவையின் ஒலிகளை அதில் பயன்படுத்தினார்கள். காட்டில் ஓடும் சிறு சிறு ஓடையின் சலசலப்பை அந்த இசையில் பயன்படுத்தினார்கள். விலங்குகளின் வினோதமான ஒலிகளை அந்த இசையில் பயன்படுத்தினார்கள். புல்லாங்குழலின் இசையும் இசையையும் எண்ணற்ற பறவைகளின் இனிமையான ஓசைகளையும் அந்த இசையில் பயன்படுத்தினார்கள். கொண்டாட்டம் நிறைந்த அவர்களின் இசை இன்றும் நீடித்து கொண்டே இருக்கிறது. இப்படி நாட்டார் இசை என்பது ஒரு அழகிய மரபாக இன்றும் நம்ம வாழ்வில் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஊரில் அனைவரும் கலையில் ஈடுபடுவார்கள். திருவிழா காலங்களில் பெரும் காவியங்களும் புராணங்களும் இசை வடிவமாக அந்த ஊரில் அனைவராலும் நிகழ்த்தப்பட்டு கொண்டு அனைவராலும் ரசிக்கப்படுவதாக இருந்தது. அனைவரும் கலந்து கொண்டாலும் அதில் மேம்பட்ட சிலர் நிபுணத்துவம் பெற்று அந்த நாட்டார் இசைக்கு ஒரு இலக்கண வடிவமும் ஒரு அழகிய அழியாத வடிவமும் உருவாக்கி அதை இன்னும் மேம்படுத்துவர். அப்படி நிபுணத்துவம் வாய்ந்த இசைக்கலைஞர்கள் ஒவ்வொரு ஊரிலும் இருந்தார்கள், இன்றும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களின் நிலை மிகவும் மோசமான நிலையாக இருக்கிறது. எப்படி பாலாறு தன் ஈரத்தை இழந்து, ஈரத்தை தாங்கிய மணலையும் இழந்து வழியிழந்து நிற்கிறதோ, அதே போலத்தான் இன்று நாட்டுப்புற கலைகளும் அதன் ஒரு பெரும் கூறாக விளங்கிய நாட்டார் இசையும் இருக்கிறது. ஆனால் இன்று தென்னகத்தில் நிலவுகின்ற எண்ணற்ற இசை வடிவங்களின் வேறாக நாட்டார் இசைதான் விளங்குகிறது. இப்படி நாட்டார் இசையில் நிபுணத்துவம் பெற்ற இசைக்கலைஞர்கள் அனைத்து நிலப்பரப்புகளின் இசைகளையும் உள்வாங்கி அந்த மாபெரும் தமிழ் நிலப்பரப்பிற்கு ஒரு பொதுவான இலக்கண மரபு கொண்ட ஒரு இசை மரபை உருவாக்கினார்கள். அந்த இசை மரபு பெயர்தான் மூன்றாவதாக செவ்வியல் இசை என்று அழைக்கப்படுகிறது. இந்த செவ்வியல் இசை அந்த ஒட்டுமொத்த நிலப்பரப்பிற்கும் பொதுவான இசை மரபாக அடையாளம் காணப்படுகிறது. இந்த தென்பகுதி முழுவதும் ஒரு பொதுவான இசை மரபாக அந்த செவ்வியல் இசை அடையாளப்படுத்தப்படுகிறது. அந்த இசைக்கு பெயர் பன்னிசை அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் அழகாக சொல்ல வேண்டுமென்றால் தமிழ் இசை. இந்த பன்னிசையின் வரலாறு சங்க காலத்திற்கு முன்னாலே துவங்குகிறது.
கிபி ஒன்றாம் நூற்றாண்டுக்கு முன்பே ஒரு செவ்வியல் இசை மரபு, இலக்கணங்களோடு கூடிய ஒரு அழகிய வடிவங்களோடு கூடிய இசை மரபு நமக்குள் உருவாகி எழுந்து வந்தது. அதை இசைத்தவர்கள், அதை படித்தவர்கள், அதை பரப்பியவர்கள் பாணர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். தென்பகுதியில் பாணர்கள், வடபகுதியில் இவர்களுக்கு பெயர் சூதர்கள். அந்த சூதர்களும் மிகப்பெரிய தொன்மையான வரலாற்றை கொண்டவர்கள். அவர்களுக்கிடையே ஒரு சடங்கு இருந்தது. அது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையே உள்ள தசை பகுதியை அறுத்து கொள்வது. அப்படி அறுத்து கொண்டால் அவர்கள் இசைக்கின்ற இசைக்கருவியின் நாண்களை இலகுவாக கையாள முடியும். வேறு வேலைகளை அவர்கள் செய்ய முடியாது. இசைத்தொழிலை மட்டுமே செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போல தென்பகுதியில் பாணர்கள் விளங்கினார்கள். தமிழ் பண்ணிசையை முழுமையாக உள்வாங்கி அதன் வழியாக ஒரு பகுதியில் நடக்கும் நிகழ்வுகளை அடுத்த பகுதிக்கு கொண்டு சென்று பரப்பி அங்கு பரிசில் பெற்றார்கள். சமுதாயத்தின் உயர்குடிகளாக விளங்கினார்கள். அவர்கள் பயன்படுத்திய இசைக்கருவிக்கு பெயர் யாழ். யாழ் பாணர்கள். இன்றும் அதன் பெயர் கொண்ட ஒரு ஊர் இருக்கிறது, அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. யாழை மீட்டி தமிழ் இசையை அழகாக பரப்பி அவர்கள் உயர்குடிகளாக பெருமிதத்தோடு இந்த தமிழ் சமுதாயத்தில் வாழ்ந்தார்கள். அதன் பின் கிபி இரண்டாம் நூற்றாண்டு மூன்றாம் நூற்றாண்டுகளில் பௌத்தமும் சமணமும் இங்கு பெரும் வளர்ச்சி அடைந்த காலகட்டங்களில் இவர்கள் சமுதாயத்திற்கு தேவையில்லாதவர்களாக மாறிப்போனார்கள். சமுதாயத்தின் கீழ்நிலைக்கு தள்ளப்பட்டு தீண்டத்தகாதவர்களாக மாறினார்கள். ஒரு கட்டத்தில் ஆறாம் ஏழாம் நூற்றாண்டுகளில் முற்றிலுமாக அவர்கள் மறைந்தே போனார்கள். அதன் பின்னாளில் பக்தி இயக்கங்கள் உருவாகி வளர்ந்த காலகட்டங்களில் இந்த தமிழ் தமிழ் இசை, தமிழ் மரபிசை உயிர் பெற்றது. சைவர்களும் வைணவர்களும் பக்தி இயக்கத்தில் பக்தியை இந்த தமிழிசை கொண்டு மக்களிடையே பரப்பினார்கள். சேர சோழ பாண்டியர்கள் மாபெரும் எழுச்சி கொண்டு வல்லரசுகளாக உருவாகிய காலகட்டத்தில் இந்த தமிழ் நிலப்பரப்பு முழுவதும் பெரிய ஆலயங்கள் உருவாக்கப்பட்டன. அந்த ஆலயங்களில் பக்தி இயக்கங்களும் இசை மரபுகளும் பேணி வளர்க்கப்பட்டன. இசையை கொண்டு பக்தியை பரப்பினார்கள். இசையை போற்றினார்கள். இசை வாணர்களை போற்றினார்கள். தமிழ் இசையும் தமிழ் பக்தி இயக்கங்களும் வளர்ந்தது. மறுபடியும் உச்சத்திற்கு சென்றது.
அடுத்த காலகட்டங்களில் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் தங்கள் வலுவிழந்து சிறு சிறு குறுநில மன்னர்களாக வாழ்ந்தார்கள். அது அந்த மாபெரும் இசை மரபுக்கும் பெரும் அழிவை நோக்கிச் செல்ல வழிவகுத்தது. அதே நேரத்தில் வடபகுதியிலிருந்து வந்த மாபெரும் இசை ஞானியான இசை மேதையான சாரங்க தேவர் இந்த தென்பகுதியில் நிலவிய எண்ணற்ற இசை மரபுகளையும் தமிழ் இசையையும் முழுமையாக தொகுத்து ஒரு மாபெரும் இசை நூலை உருவாக்கினார். அதன் பெயர் சங்கீத ரத்னாகரம். இந்த சாரங்க தேவர் வாழ்க்கை ஆயிரத்தி இருநூத்தி பத்திலிருந்து ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழு வரை. இவர் யாதவ அரச சபையில் ஒரு மாபெரும் இசை ஞானியாக விளங்கினார். அவர் பூர்வீகம் காஷ்மீர். இந்த இசை நூல் நம் தமிழ் பண்ணிசையை மீட்டெடுக்கவும் மறுபடியும் வளர்த்தெடுக்கவும் உதவியது. சேர சோழ பாண்டிய மன்னர்களின் ஆட்சி காலம் தேய்ந்து அவர் குறுநில மன்னர்களாக மாறிய பிறகு சுந்தர பாண்டியனும் வீரபாண்டியனும் தனக்குள் இருக்கின்ற பூசலை போக்க வடபகுதியில் இருந்து மாலிக் கபூர் என்பவரை அழைத்து இங்கு வந்தனர். அந்த மாலிக் கபூர் இருவரையும் ஒழித்துவிட்டு இங்கு இஸ்லாமிய அரசை நிறுவினான். இது வரலாறு. இஸ்லாமிய அரசு இங்கு உருவான பிறகு எண்ணற்ற ஆலயங்கள் இங்கு வழிபாடுகள் இல்லாமல் கவனிப்பார் இல்லாமல் சிறிது சிறிதாக அழியத் துவங்கின. அதோடு இசையும் சிறு சிறுக அழியத் துவங்கியது. இந்த இஸ்லாமிய ஆட்சி காலத்திலும் அறுபது அறுபது ஆண்டு இஸ்லாமிய ஆட்சி காலத்திலும் அதற்கு பிறகு வந்த களப்பிரர் காலத்திலும் இந்த இசை முழுமா முழுமையாக அழிந்து தேய்ந்து போனது. அதன்பின் பதினைந்தாம் நூற்றாண்டில் நாயக்கர் காலத்தில் இங்கு கலை எழுச்சி நிகழ்ந்தது. கைவிடப்பட்டு பாழடைந்து போன அனைத்து கோயில்களும் புதுப்பிக்கப்பட்டு கலையும் பக்தியும் வளர வழிவகுத்தது. இந்த நாயக்கர் ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் ஆலயங்களிலும் முக்கிய பொறுப்புகளிலும் இருந்த பிராமணர்கள் இந்த இசை வளர முக்கிய பாடுபட்டார்கள் என்று சொல்ல வேண்டும். இருநூறு ஆண்டு நாயக்கர் ஆட்சி காலத்தில் தமிழ் பண்ணிசை மறுபடியும் புத்துயிர் பெற்று வளர்ச்சி பெறத் துவங்கியது. இந்த இருநூறு வருட நாயக்கர் ஆட்சி காலத்தில் தமிழ் பண்ணிசை மறுபடியும் உயிர் பெற்று தலை துவங்க விளங்கியது. அன்றைய காலகட்டத்தில் விளங்கிய நாட்டார் இசையும் வாழ்வியலும் தன்னுள் அடக்கிக் கொண்டு தன்னுள் இழுத்து கொண்டு அது மாபெரும் வளர்ச்சியை அடைந்தது. அதே நேரத்தில் வடபகுதியில் இன்னொரு இசை மரபு உருவாகி வளர்ந்து வந்தது. அது வட இசை, இந்துஸ்தானி இசை என்று அழைக்கப்பட்டது.
நாயக்கர் காலத்தில் அந்த இசையும் தென்பகுதியில் பரவியிருந்தது. இந்த தென்பகுதியின் பாரம்பரிய இசையையும் அந்த வடபகுதியின் இசையும் கலந்து ஒரு புதிய இசை மரபாக உருவாகி வந்தது. இந்த புதிய மரபு இசை கர்நாடக இசை என்று அழைக்கப்பட்டது. நாயக்கர் காலத்தில் ஆலய வழிபாடுகளிலும் ஆட்சியிலும் பெரும் பங்கு வகித்த பிராமணர்கள் இந்த புதிய இசை மரபை வளர்த்தனர். நாயக்கர் ஆட்சி தெலுங்கு மொழி ஆட்சி, சமஸ்கிருதமும் அதில் கலந்திருந்தது. ஆதலால் அதை இந்த இசையை வளர்த்த பிராமண மக்கள் தெலுங்கையும் சமஸ்கிருதத்தையும் முதல் மொழியாக கொண்டு வளர்த்தனர். கீர்த்தனைகளும் பாடல்களும் தெலுங்கு மொழியிலும் சமஸ்கிருத மொழியிலும் உருவாக்கப்பட்டது. இணைக்கூடுகளாக வளர்ந்த தமிழ் பண்ணிசையும் தமிழை கொண்டு உருவாக்கப்பட்டு அழகிய வடிவம் பெற்று வளர்ந்தது. ஆனாலும் கர்நாடக இசை பெரும் வளர்ச்சியடைந்தது. அதற்கு அரசவையில் பெரும் ஆதரவும் இருந்தது. அதை உருவாக்கிய பிராமணர்கள் பெரும் குரு வழி மரபாக வளர்த்தெடுக்கப்பட்டது. இந்த கர்நாடக இசை ஒரு கட்டத்தில் தென்பகுதியின் அடையாளமாக காணப்பட்டது. இந்த கர்நாடக இசை ஏன் கர்நாடக இசை என்று அழைக்கப்படுகிறது என்றால், கர்நாடகம் என்றால் காதுக்கு இனியது என்று பொருள் கொள்ளுமாறு சிலர் விளக்கம் தருகிறார்கள். ஆனால் வடநாட்டை ஆண்ட முகலாய மன்னர்கள் இந்த தென்பகுதியை கன்னட பகுதி என்றே அழைத்தனர். அவர்கள் அனைத்து ஆவணங்களிலும் இந்த தென்பகுதி கர்நாடகம் என்றே பதிவு செய்யப்பட்டது. இங்கு ஆட்சி செய்த சிறு சிறு முகலாய மன்னர்களை கர்நாடக நவாப்புகள் என்றே அவர்கள் அழைத்தார்கள். ஆதலால் தென்பகுதியில் அன்று தழைத்தோங்கி வளர்ந்த இசையை அவர்கள் கர்நாடக இசை என்றே அழைத்தார்கள். இந்த கர்நாடக என்ற பெயர், கர்நாடக இசை என்ற பெயர் அப்பொழுது நிலைத்து விட்டது. இதில் மாபெரும் இசை ஞானிகள் உருவானார்கள். அவர்களில் முக்கியமானவர்கள் ஆந்திரத்தில் திகழ்ந்த அன்னமாச்சாரியும் கர்நாடகத்தில் திகழ்ந்த புரந்தரதாசர் என்று அழைக்கப்படுகின்ற மிகப்பெரிய இசைஞானியும், தமிழகத்தில் ஷியாமா சாஸ்திரி, தியாகராஜர், முத்துசாமி தீட்சிதர் என்ற மூவர். இன்றைய நிலையில் கர்நாடக இசை நானூறு வருட பாரம்பரிய தொன்மை கொண்டது. அதில் தமிழை கலக்க வேண்டும், தமிழில் பாட வேண்டும் என்று இன்று கோஷமிடுகிறார்கள், வலியுறுத்துகிறார்கள். ஆனால் கர்நாடக இசையில் தமிழை புகுத்துவதை விட நமக்கான பண்ணிசையை மீட்டெடுப்பதுதான் ஒவ்வொரு தமிழுக்கும் ஒவ்வொரு தன் தமிழ் பண்பாட்டாளருக்கும் முக்கியமான விஷயமாக இருக்க வேண்டும் என்று எனது விருப்பம்.
பழைய தமிழ் பண்ணிசையையும் பழைய தமிழ் பாடல்களையும் மீட்டெடுத்து இந்த உலகுக்கும் தமிழ் இனத்திற்கும் அறிமுகப்படுத்த வேண்டியது நமது கடமையாக கொள்ள வேண்டும். இதுவே இந்த உரையின் முக்கிய நோக்கம் என்று நான் விளைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஊருக்கு போனா ஒரு நாள் ஐபோன் வேணுமா?